இப்போ அந்த பிளான் பார்க்கலாம். பிளானில் வந்து ஹாலை ஒட்டியும் ஒரு போர்ட்டிகோ இருக்குது. அதே மாதிரி டைனிங் ஹாலை ஒட்டியும் ஒரு போர்ட்டிகோ இருக்குது. அந்த செவ்வகமாக இருக்கிற ஷேப்பை வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக அந்த ரெண்டு பெட்ரூமும் ப்ரொஜெக்ஷன் இருக்குல்ல, அது கூட ஹாலை கனெக்ட் பண்ணி இந்த பக்கம் டைனிங்கை கனெக்ட் பண்ணி போர்ட்டிகோ ப்ரொஜெக்ஷன் காட்டியிருக்காங்க. ஹால் வந்து பத்துக்கு பன்னெண்டு, டைனிங் பத்துக்கு பன்னெண்டு. ஹாலில் பன்னெண்டுக்கு பத்தே முக்காலில் ஒரு பெட்ரூமு, அதுக்கு அட்டாச் டாய்லெட் பாத்ரூமு. அப்புறம் டைனிங்லேருந்து பன்னெண்டுக்கு பத்தே முக்காலில் இன்னொரு பெட்ரூமு, அதுக்கு உண்டான டாய்லெட் அட்டாச் டாய்லெட் வந்து டைனிங்க்கும் அந்த பெட்ரூமுக்கும் நியர்பையில் இருக்குது. டைனிங்லேருந்து கிச்சன் இருக்குது, ஒம்பதே முக்காலுக்கு ஏழுங்கிற சைஸில். கிச்சன்லேருந்து பேக்யார்டு போகிறதுக்கு டோர் இருக்குது. இதில் பார்த்தோன்னா நம்ம வந்து பின்னாடி அவுட்ரு டு அவுட்ரு வால் வந்து நாற்பத்தேழு அடி ஒம்பது அங்குலம் இருக்குது. இந்த பக்கம் வந்து அகலம் வந்து இருபத்தோரு அடி மூணு அங்குலம் தான் இந்த பிளானுக்கு உண்டான அகலம். இந்த வீடு கட்டுறதுக்கு தேவையான செங்கல் முப்பத்தி நாலாயிரம் செங்கல் தேவைப்படுது. எம்சாண்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறு கனஅடி தேவைப்படுது. ஜல்லி ஃபார்ட்டி எம்எம் டுவெண்ட்டி எம்எம் ஜல்லி வந்து அப்ராக்சிமேட்டாக ஆயிரம் கனஅடி தேவைப்படுது. சிமெண்ட் அப்ராக்சிமேட்டாக நானூறு மூடை தேவைப்படுது. ஸ்டீல் வந்து அப்ராக்சிமேட்டாக ஆயிரத்தி எண்ணூறு கிலோ தேவைப்படுது. அப்புறம் ஃப்ளோர் டைல்ஸு ஸ்கர்ட்டிங் அது வந்து ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படுது. ரெண்டு அட்டாச் டாய்லெட் பாத்ரூமுக்கு உண்டான ஃப்ளோர் டைல்ஸு வால் டைல்ஸு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படுது. வெதரிங் கர்வ்ஸ்க்கு உண்டான பத்தஞ்சுக்கு பத்தஞ்சுக்கு உண்டான டைல்ஸ் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு ஆயிரத்தி அறநூறு நம்பர்ஸ் தேவைப்படுது. இந்த வீடு வந்து பிளிந்த் ஏரியா வந்து எழுநூற்றி எண்பத்தஞ்சிலேருந்து எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் நீங்கள் எதாவது ரூம் சைஸ் கொஞ்சம் மாற்றினீங்கன்னா வரும். Seven eighty five to eight hundred square feet. மிச்சப்படி வழக்கப்படி மூன்றைக்கு ஏழில் ஒரு அஞ்சு டோர் வருது. அட்டாச் டாய்லெட் பாத்ரூமுக்கு ரெண்டரைக்கு ஏழில் ரெண்டு டோரு. அப்புறம் பெரிய விண்டோ ஆறுக்கு நாலு ரெண்டு மூணு பேனல் விண்டோவாக நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு நாலு விண்டோ வருது. அதுக்கப்புறம் ரெண்டு பேனலில் நாலுக்கு நாலு ரெண்டு போட்டால் அதில் ஒரு நாலு விண்டோ வருது. அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் டாய்லெட்டுக்கு ரெண்டு வெண்டிலேட்டர் மூணுக்கு ரெண்டில் ரெண்டு வெண்டிலேட்டர் போட்டுக்கோங்க. அதுபோக கிச்சனில் வந்து நமக்கு ஒரு நாலுக்கு மூணு இல்லை ஆறுக்கு ரெண்டு மாதிரி அந்த டைல்ஸ் ஒட்டியிருப்போம் குக்கிங் டேபிளுக்கு மேலே. அதுக்கு மேலே ஒரு வெண்டிலேஷன் மாதிரி ஒன்று போடுறதுன்னா ஒன்று போட்டுக்கலாம். அது சைஸ் வந்து உங்கள் விருப்பத்துக்கு போட்டுக்கிடுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நான் அடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும்.